அனைவருக்கும் தோத்திரம். தொடர்ந்து நாம் தொடர் வேதாகமத்தை இந்த நாளில் வாசிக்கலாம். இந்த ஜூலை மாதத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையில காலை நேரத்தில் அனைவரும் எழுந்து ஆலயத்திற்கு செல்லுங்கள். அதுவும் குறித்த நேரத்திற்கு செல்லுங்கள். கடவுள் உங்களையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில 2 நாளாகம புத்தகம் 32வது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். இரண்டாம் குறிப்பேடு பகுதி 32, அசீரியரின் அச்சுறுத்தல். இந்நிகழ்ச்சிகளுக்கு பின் அசீரிய மன்னன் சனகெரிப்பு யூதாவிற்கு எதிராக படையெடுத்து அரண்சூழ் நகர்களை கைப்பற்றுமாறு அவற்றினை முற்றுகையிட்டான். சனகெரிப்பு எருசலேமுக்கு எதிராக படையெடுத்து வந்திருப்பதை எசேக்கியா கண்டபொழுது நகருக்கு வெளியே இருந்த நீரூற்றுகளை அடைப்பது பற்றி தம் தலைவர்களோடும் வலிமை மிகு வீரர்களோடும் கலந்தாய்ந்தார். அவர்களும் அதனை ஆதரித்தனர். அசிரிய மன்னர்கள் வந்து இவ்வளவு தண்ணீரை ஏன் காண வேண்டும் என்று கூறி மக்களில் பலர் ஒன்று திரண்டு நாட்டின் எல்லா நீரூற்றுகளையும் ஓடைகளையும் அடைத்து விட்டனர். அவர் பெரும் முயற்சி செய்து இடிந்து போன மதில்களை மீண்டும் கட்டி அவற்றில் காவல் மாடங்களை எழுப்பினார். தாவீது நகரில் மில்லோ என்ற கோட்டையை வலுப்படுத்தினார். அத்துடன் திரளான படைக்கலன்களையும் கேடயங்களையும் தயாரித்தார். பின்பு படைத்தலைவர்களை மக்களின் தளபதிகளாக நியமித்து அவர்களை நகர் வாயிலெனும் திறந்த முற்றத்தில் ஒன்று திரட்டினார். பின்பு அவர்களை நோக்கி, மன வலிமையுடன் இருங்கள், அஞ்சாதீர்கள். அசீரிய மன்னனையும் அவனது பெரும் படையையும் கண்டு நீங்கள் கலக்கமுற வேண்டாம். ஏனெனில் அவனுக்கு இருப்பதை விட நம்மிடமே பெரிய படை உள்ளது. அவனது படைக்கலன் வெறும் மனித புயமே. ஆனால் நமக்கு உதவி புரியவும் நம்முடன் போர் புரியவும் நம் கடவுளாம் ஆண்டவரே நம்மோடு இருக்கிறார் என்று அவர்களது மனதை தொடும் அளவுக்கு பேசினார். அரசர் எசேக்கியாவின் வார்த்தைகளை கேட்ட மக்கள் மிகுந்த ஊக்கமடைந்தனர். இதன் பின் அசிரிய மன்னன் சனகெரிப்பு லாக்கிஸில் தனது முழு படையுடன் முற்றுகையிட்டு யூதா அரசன் எசேக்கியாவிடமும் அங்கு வாழ்ந்த யூதா மக்கள் எல்லாரிடமும் தன் அலுவலர்களை அனுப்பினான். அவர்கள், அசிரிய மன்னன் சனகெரிப்பு சொல்வது இதுவே, முற்றுகைக்கு உட்பட்ட எருசலேமில் நீங்கள் எதை நம்பி தங்கியிருக்கிறீர்கள்? தம் கடவுளாம் ஆண்டவர் அசிரிய மன்னனிடமிருந்து நம்மை விடுவிப்பார் என்று சொல்லி பசியாலும் தாகத்தாலும் நீங்கள் மடியுமாறு எசேக்கியா உங்களை வழி தவறி நடத்துகிறான் அன்றோ? அவர் தமக்கு தொழுகை மேடுகள் பலிபீடங்கள் அத்தனையும் தகர்த்து விட்டு ஒரே பலிபீடத்தில் வழிபடவும் தூபமிடவும் வேண்டும் என்று யூதாவுக்கும் எருசலேமுக்கும் கட்டளையிட்டது இந்த எசேக்கியான்றோ? மற்ற நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நானும் என் மூதாதையர்களும் செய்து நீங்கள் அறியீரோ?
என் மூதாதையர் முற்றிலுமாய் அழித்த அந்த நாடுகளின் தெய்வங்களில் ஏதேனும் ஒன்றால் தன்னை வழிபட்டு வந்த ஒருவனை எனது கையிலிருந்து காப்பாற்ற முடிந்ததா? அதே போன்று உங்கள் கடவுளாலும் உங்களை என்னிடமிருந்து விடுவிக்க இயலாது. ஆதலால் எசேக்கியா இப்படி உங்களை ஏமாற்றவோ வஞ்சிக்கவோ விடாதீர். அவனை நம்ப வேண்டாம். ஏனெனில் என்னிடமிருந்தோ என் மூதாதையரிடமிருந்தோ எந்த நாட்டையும் அரசையும் சார்ந்த தெய்வம் தன் மக்களை காப்பாற்றியதில்லை என்று கூறினர். அவன் அலுவலர் கடவுளாம் ஆண்டவருக்கும் அவர் தம் அடியார் எசேக்கியாவுக்கும் எதிராக இன்னும் அதிகமாக பேசினர். மேலும் சனகெரிப்பு இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவருக்கு எதிராக பழிப்புரை மடல்களை எழுதினான். அதில் ஆண்டவருக்கு எதிராக மற்ற நாடுகளின் தெய்வங்களால் தங்கள் மக்களை என்னிடமிருந்து காப்பாற்ற இயலவில்லை, அதே போன்று எசேக்கியாவின் கடவுளும் தன் மக்களை என்னிடமிருந்து காப்பாற்ற முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார். சனகெரிப்பின் அலுவலர்கள் மதில்களில் மேல் இருந்த எருசலேம் மக்களை அச்சுறுத்தி கலக்கமுற செய்து நகரத்தை காப்பாற்றுமாறு அவன் வார்த்தைகளை யூதாவின் மொழியில் உரக்க கத்தினர். அவர்கள் மனித கைகளினால் உருவாக்கப்பட்ட மற்ற நாடுகளை சேர்ந்த மக்களின் தெய்வங்களை பற்றி இழிவாக பேசியது போன்று எருசலேமின் கடவுளுக்கு எதிராகவும் பேசினர். இதை குறித்து அரசர் எசேக்கியாவும் ஆமோட்சின் மகன் இறைவாக்கினர் ஏசாயாவும் மன்றாடி விண்ணை நோக்கி கூக்குரலிட்டனர். அப்பொழுது ஆண்டவர் ஒரு வானத்தூதரை அனுப்பி அசிரிய மன்னனின் பாசறையில் இருந்த ஆற்றல் மிகு வீரர் அனைவரையும் அலுவலர்களையும் படைத்தலைவர்களையும் கொன்றழித்தார். அதனால் அசிரிய மன்னன் அவமானப்பட்டு தனது நாட்டுக்கு திரும்பினான். அங்கே அவன் தனது தெய்வத்தின் கோவிலுக்குள் நுழைந்த போது அவன் சொந்த புதல்வரே அவனை வாளால் வெட்டி வீழ்த்தினர். இவ்வாறு அசிரிய மன்னன் சனகெரிபிடமிருந்து மற்ற எல்லா எதிரிகளிடமிருந்தும் ஆண்டவர் எசேக்கியாவையும் எருசலேம் மக்களையும் காப்பாற்றி அவர்களுக்கு எப்பக்கம் பாதுகாப்பு அளித்தார். பலர் ஆண்டவருக்காக எருசலேமுக்கு காணிக்கைகளையும் யூதாவின் அரசர் எசேக்கியாவுக்கு விலை மதிப்பற்ற அன்பளிப்புகளையும் கொண்டு வந்தனர். இதன் பிறகு அவர் எல்லா நாடுகளின் பார்வையில் உயர்ந்தவராக விளங்கினார். எசேக்கியாவின் நோயும் ஆணவமும். எசேக்கியா நோயுற்று இறக்கும் நிலையில் இருந்தார். அப்பொழுது அவர் ஆண்டவரிடம் மன்றாட ஆண்டவரும் அவருக்கு செவிசாய்த்து ஒரு அடையாளத்தை அளித்தார். ஆனால் எசேக்கியா தமக்கு அளிக்கப்பட்ட அருளுதவிக்கேற்ப நடக்கவில்லை. அவர் மனம் செருக்குற்றது. இதனால் அவர் மீதும் யூதா எருசலேம் மீதும் ஆண்டவர் சினமுற்றார். ஆயினும் தமது மனத்தின் செருக்கிற்காக எசேக்கியாவும் அவருடன் எருசலேம் மக்களும் மனம் வருந்தினர். எனவே எசேக்கியாவின் காலத்தில் ஆண்டவரின் சினம் அவர்கள் மேல் விழவில்லை. எசேக்கியாவின் செல்வம். எசேக்கியா மிகுந்த செல்வமும் மதிப்பும் பெற்றிருந்தார். வெள்ளி, பொன், விலைமதிப்பற்ற கற்கள், நறுமண வகைகள், பலவித போர்க்கருவிகள், விலையேற பெற்ற கலன்கள் ஆகிய மிகுதியான செல்வத்தை கொண்டிருந்தார். மேலும் அவர் மிகுந்து வரும் தானியம், புதிய திராட்சை ரசம், எண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து வைக்க கிடங்குகளையும் கால்நடைகளுக்கு தொழுவங்களையும் ஆடுகளுக்கு பட்டிகளையும் அமைத்திருந்தார். கடவுள் அவருக்கு நிறைவான ஆசி வழங்கி இருந்ததால் அவர் பல நகர்களையும் ஏராளமான கால்நடைகளையும் செல்வமாக கொண்டிருந்தார். எசேக்கியா கீகோன் ஆற்றின் மேற்புறத்தில் அணை கட்டி தாவீதின் நகரின் மேற்பகுதியில் கீழே திருப்பி விட்டார். எசேக்கியா தம் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கண்டார். நாட்டில் நடக்கும் வியப்புக்குரிய நிகழ்ச்சிகள் பற்றி அறிந்து கொள்ள பாபிலோன் அதிகாரிகளிடமிருந்து தூதர்கள் வந்தனர். அப்பொழுது எசேக்கியாவின் மனதை சோதிக்க கடவுள் அவரை கைவிட்டு விட்டார். எசேக்கியாவின் இறப்பு. எசேக்கியாவின் பிற செயல்களும் அவர்தம் பக்தி செயல்களும் யாவும் ஆமோட்சு மகனான இறைவாக்கினர் ஏசாயா எழுதிய காட்சிகளிலும் யூதா இஸ்ரவேல் அரசர்களின் ஆட்சி குறிப்பேட்டிலும் எழுதப்பட்டுள்ளன. எசேக்கியா தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் புதல்வருக்குரிய கல்லறைகளில் உயர்ந்த ஒன்றில் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் இறந்த பொழுது யூதா எருசலேம் மக்கள் எல்லோரும் அவருக்கு சிறப்பு மரியாதை செய்தனர். அவருக்கு பின் அவர் தம் மகன் மனாசே அரசனானான். தொடர்ந்து 33வது பகுதியையும் வாசிக்கலாம். யூதாவின் அரசன் மனாசே. மனாசே அரசனான போது அவனுக்கு வயது 12. அவன் எருசலேமில் 55 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக ஆண்டவரால் துரத்தி அடிக்கப்பட்ட நாடுகளின் அருவருக்கத்தக்க செயல்களை பின்பற்றி அவனும் ஆண்டவரின் பார்வையில் தீயதானதையே செய்தான். ஏனெனில் அவன் தன் தந்தை எசேக்கியா உடைத்தெறிந்த பலிபீடங்களை மீண்டும் கட்டி எழுப்பினான். பாகால்களுக்கு பலிபீடங்களையும் அசேரா கம்பங்களையும் நிறுவி வான்படைகளை பணிந்து தொழுதான். எனது பெயர் எருசலேம் என்றென்றும் விளங்கும் என்று சொன்ன ஆண்டவரின் இல்லத்தில் அவன் பலிபீடங்களை எழுப்பினான். ஆண்டவரது இல்லத்தின் இரு மண்டபங்களிலும் வான்படைகளுக்கே பலிபீடங்களை கட்டினான்.
பென் இன்னோம் பள்ளத்தாக்கில் அவன் தன் புதல்வரை நெருப்பில் சுட்டெரித்து பலியாக்கினான். சகுனம் பார்த்து குறிகேட்டு பில்லி சூனியங்களை கடைபிடித்து மந்திரவாதிகளுக்கும் மாய வித்தைக்காரர்களுக்கும் புகலிடம் அளித்து ஆண்டவரின் திருமுன் மிகவும் தீமையானதை செய்து அவருக்கு சினத்தை உண்டாக்கினான். கடவுள் தாவீதிடமும் அவர் மகன் சாலமோனிடமும் இஸ்ரேலின் குலங்களில் நான் தேர்ந்தெடுத்துள்ள எருசலேமில் இருக்கும் இந்த கோவிலில் எனது பெயர் என்றென்றும் நிலை பெற செய்வேன் என்றும் மோசே மூலமாக நான் அளித்துள்ள எல்லா சட்டங்களையும் நியமங்களையும் கட்டளைகளையும் இஸ்ரேலர் சரியாய் கடைபிடித்து வந்தால் நான் அவர்களின் மூதாதையருக்கு அளித்திருந்த நாட்டிலிருந்து அவர்களை வெளியேற்ற மாட்டேன் என்றும் கூறியிருந்தார். அந்த கடவுளின் இல்லத்தில் மனாசே தான் செதுக்கிய ஒரு சிலையை வைத்தான். இஸ்ரேல் மக்களின் முன்னமாக ஆண்டவர் அழிந்த நாடுகள் செய்த தீமைகளை விட யூதாவும் எருசலேமும் வாழ் மக்களும் மிகுந்த தீமையை செய்யவும் நெறி தவறவும் மனாசே காரணமாயிருந்தான். மனாசேயின் மனமாற்றம். ஆண்டவர் மனாசேயுடனும் மக்களுடனும் பேசிய போதிலும் அவர்கள் அதற்கு செவி கொடுக்கவில்லை. ஆதலால் ஆண்டவர் அசீரிய மன்னனின் படைத்தலைவர்களை அவர்களுக்கு எதிராக வர செய்தார். அவர்கள் மனாசேயை சிறைபிடித்து கொக்கிகள் இட்டு வெண்கல சங்கிலிகளால் கட்டி பாபிலோனுக்கு இழுத்துச் சென்றனர். அங்கே அவன் துன்புறுத்தப்பட்ட பொழுது தன் கடவுளாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடி தன் மூதாதையரின் கடவுள் மிகுந்த வருத்தமுடன் தன்னையே தாழ்த்தினான். ஆண்டவர் அவன் மீண்டும் தம்மை கெஞ்சி மன்றாடியதால் அவனது வேண்டுதலை கேட்டார். அதனால் எருசலேமுக்கும் நாட்டுக்கு அவன் திரும்பி வருமாறு செய்தார். இதனால் ஆண்டவரே கடவுள் என்று மனாசே அறிந்து கொண்டான். இதன் பின்னர் தாவீதின் நகரில் கீகோன் பள்ளத்தாக்கின் மேல்புறம் தொடங்கி மீன் வாயிலின் தொடக்கம் வரையிலும் வெளிப்புற மதிலையும் அவன் எழுப்பினான். இம்மதில் ஓவேலை சுற்றிலும் உயர்ந்திருக்க செய்தான். யூதாவிலுள்ள அரண்சூழ் நகர்களில் எல்லாம் படைத்தலைவர்களை நியமித்தான். மேலும் வேற்று தெய்வங்களையும் சிலைகளையும் ஆண்டவர் இல்லத்திலிருந்து அகற்றினான். ஆண்டவரின் இல்ல மலையிலும் எருசலேமிலும் தான் கட்டிய பலிபீடங்களை தகர்த்து அவற்றை நகருக்கு வெளியே வீசி எறிந்தான். அவன் ஆண்டவரின் பலிபீடத்தை மீண்டும் கட்டி அதனில் நல்லுறவு பலியையும் நன்றி பலியையும் செலுத்தினான். இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவரை வழிபடுமாறு யூதாவுக்கு கட்டளையிட்டான். ஆயினும் மக்கள் தொழுகை மேடுகளிலேயே தங்கள் கடவுளாம் ஆண்டவருக்காக மட்டும் பலியிட்டு வந்தனர்.
மனாசேயின் இறப்பு. மனாசேயின் பிற செயல்களும் அவன் கடவுளுக்கு எழுப்பிய வேண்டுதலும் இஸ்ரேலின் கடவுளாம் ஆண்டவர் பெயரால் திருக்காட்சியாளர் உரைத்த வாக்குகள் ஆகிய யாவும் இஸ்ரேல் அரசரின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன. அவனது மன்றாட்டு, அதற்கு ஆண்டவர் செவி கொடுத்த பாங்கு, அவன் பாவங்கள், பற்றுறுதியற்ற தன்மை ஆகியவை பற்றி மனமாற்றத்திற்கு முன்னர் அவன் தொழுகை மேடுகளையும் அசேரா கம்பங்களையும் சிலைகளையும் நிறுவிய இடங்கள் பற்றி ஓசா என்பவரது குறிப்பிட்டு எழுதப்பட்டுள்ளன. மனாசே தன் மூதாதையருடன் துயில் கொண்டு தன் அரண்மனையிலேயே அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் ஆமோன் அரசனானான். யூதாவின் அரசன் ஆமோன். ஆமோன் ஆட்சியேற்ற பொழுது அவனுக்கு வயது 22. அவன் எருசலேமில் 2 ஆண்டுகளை ஆட்சி செய்தான். அவன் தன் தந்தை மனாசேயை போல் ஆண்டவர் திருமுன் தீமையானதே செய்தான். தன் தந்தையால் வார்க்கப்பட்ட சிலைகளுக்கு ஆமோன் பலி நிறைவேற்றி வழிபாடு செய்து வந்தான். ஆயினும் அவன் தந்தை போலன்றி ஆண்டவர் திருமுன் தன்னையே தாழ்த்தி கொள்ளாமல் தன் குற்றத்தை வளர்த்து கொண்டான். அவன் அலுவலர்கள் அவனுக்கு எதிராக சதி செய்து அவனது அரண்மனையிலேயே அவனை கொலை செய்தனர். ஆனால் நாட்டு மக்கள் அரசன் ஆமோனுக்கு எதிராக சதி செய்தவர் எல்லாரையும் கொன்றுவிட்டு அவன் மகன் யோசியாவை அவனுக்கு பதில் அரசனாக்கினர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேதபாடம் 2 நாளாகம புத்தகம் 32 மற்றும் 33 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். நேரத்திற்கு ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஆண்டவரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.